அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். போளிவாக்கத்தின் சண்முக நாயகன் சன்னதி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனிதரை காண ஆனந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். எளிய தோற்றம் எங்களின் சித்தர் தத்துவ கடல் நித்யானந்தம். பிரம்மஸ்ரீ அவர் பேச்சை
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பிரம்மசூத்திர குழுவின் சார்பாகவும் ஐயாவின் சார்பாகவும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பௌர்ணமி வந்து மாதத்தில் 2 நாள் உபதேசம் இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ அப்படியெல்லாம் இல்லை, ஒரே ஒரு நாள் உபதேசம் மட்டும்தான். எதிர்க்க வந்து நம்ம பில்டிங் கட்டிக்கிறதுனால ஒரு நாள் உபதேசம் மட்டும்தான். அதனால் உபதேசம் வாங்கணுன்ற ஆண் பெண் இருப்பாளருமே வந்து வெள்ளை உடையோடு தான் இங்கே வரணும். இங்கே வந்துட்டு பெண்களுக்கு வந்து உடை இல்லை, கலர் ட்ரெஸ்ஸில் வரோம்னு சொன்னால் உபதேசம் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஆகவே வந்து வர்றவங்க எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ வந்துருங்க, வெள்ளை துணியோடு வந்துருங்க. ஒரே நாள் கொடுக்குறோன்றதுனால காலையில் 6, 5:30, 6 மணிக்கே வந்து எல்லாரும் வந்துடலாம். அப்படி இங்கே வந்துட்டீங்கன்னா நீங்கள் வந்துட்டு உபதேசம் வாங்கிக்கிட்டு உடனே புறப்பட்டுடலாம். அதனால் இங்கே யாரும் வந்து பெண்கள் ஆண்கள் யாருமே இரவில் தங்கறதுக்கு அனுமதி கிடையாது. குறிப்பாக பெண்கள் காலையில் வந்தால் உபதேசம் வாங்கினா முடிஞ்ச உடனே கிளம்பிடணும். அதனால் இங்கே யாரையும் தங்க வைக்கிற மாதிரி எந்த வசதியும் இங்கே ஏற்படுத்தப்பட மாட்டாது. ஆகவே வந்து வர்றவங்க காலையில் எவ்வளோ சீக்கிரம் வேணாலும் வாங்க. உபதேசம் வாங்கணுன்றவங்க பெரும்பாலும் ஒரு 8 மணிக்குள்ளே இங்கே வந்துடுற மாதிரி முடிவு பண்ணிட்டு வந்துடணும். அதே மாதிரி உபதேசம் வாங்கின உடனே டிஃபன் சாப்பிட்டு இல்லை மதியம் சாப்பாடு சாப்பிட்டு கூட நீங்கள் புரட்டணும், இங்கே தங்கக்கூடாது. இந்த விஷயத்தை முழுமையாக மனசில் வச்சுக்கிட்டு வாங்க. அதனால் இங்கே வந்துட்டு அப்புறம் நான் ரொம்ப தூரம் போனால் எனக்கு டிக்கெட் இல்லைன்றதெல்லாம் சொல்லக்கூடாது. இங்கே தங்கறதுக்கு அலௌடு இல்லை. ஏன்னா நாங்களே இங்கே யாரும் இருக்க மாட்டோம். உபதேசம் ஒரு நாள்ன்றதுனால உபதேசம் முடித்த உடனே லாக் பண்ணிவிட்டு கிளம்பிடுவோம். எவ்ரி பௌர்ணமி மட்டும்தான் ஆசிரமம் திறந்துருக்கும். அதனால் யாரும் இங்கே தங்கறதுக்கு அலௌடு இல்லை. இருக்கிறவங்க வந்தாங்கன்னா உபதேசம் வாங்கினா புறப்பட்டுறணும். காலையில் வந்தால் சாயங்காலம் போயிடணும். இதுதான் சட்டத்திட்டங்களில் நம்ம ஆசிரமத்தில் முழுமையாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். தெரிஞ்சுக்கங்க. இனிமேல் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ வந்துடுங்க. எவ்வளோ வேகமாக வீட்டுக்கு போக முடியுமோ போயிடலாம். ஆத்மா வணக்கம். நன்றி.
ஐயா ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மா வணக்கம்.
என் பேர் பிரபாகர். நான் அம்பத்தூர்லேருந்து வரேன், சென்னை. ஐயா கிட்ட ஒரு 4 வருஷமாக பாடம் வாங்கி பழகிட்டு இருக்கேன். ஸோ சில கேள்விகள் ஐயா கிட்ட கேட்கலான்ட்டு இன்றைக்கி வந்திருக்கேன் சாமி. ஐயா, மகான்கள் சொன்னது நமச்சிவாய என்றிட ஊழ்வினை தீர்ந்திடும் என்று சொல்கிறாங்க.
ஆமாம்.
அப்போது நம்ம நமச்சிவாய என்று உச்சரிப்பு மட்டும் போதும் என்று முடிவு செய்தோம் நாங்கள் எல்லாம். நமச்சிவாய என்று உச்சரிக்க தொடங்கினோம். ஆனால் ஊழ்வினையோ தீர்ந்த பாடு இல்லை. இந்த நமச்சிவாய உச்சரிப்பை எவ்வாறு செய்தால் இந்த ஊழ்வினை தீரும் என்று கொஞ்சம் கூறுங்கள் ஐயா.
நமச்சிவாயான்னு சொன்னீன்னா எல்லா வினைகளும் தீரும். நமச்சிவாயான்ற வார்த்தை இருக்குது, அது சாதாரண வார்த்தை கிடையாது, சக்தி வாய்ந்த வார்த்தை. ஆனால் அந்த நமச்சிவாயான்றது சினிமாவில் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு போகக்கூடாது. சினிமாவில் வருவான், ஒரு மந்திரம் பண்ணுவான், உடனே சாமி வந்து நிற்கும். இப்போ நாடகத்துல எல்லாம் கூட சாமி வந்து பேசிங்குது.
ஆமாங்க.
அது மாதிரி நினச்சிக்கின்னு பண்ணுறது இல்லை. இது நமச்சிவாயான்றது ஓயாமல் ஒழிச்சுக்கினே இருக்கணும் உனக்குள்ளவே. அந்த நமச்சிவாயான்ற ஓயாமல் ஒழிக்கும் போது உன் உடலுக்குள்ள ஒரு சூடு ஏறும். அந்த சூடு உன்னுடைய பாவத்தெல்லாம் அழிச்சிடும். நீ ஒரு நாளைக்கு போயிட்டு ஒரு வாட்டி போய் நமச்சிவாயான்னு சொல்லிட்டேன் நான் ஓஞ்சி போச்சுறேன்னா ஓஞ்சி போகாது. ஒரு நாளைக்கு வேலை செய்யிட்டு 30 நாள் சாப்பிட முடியுமா?
முடியாதுங்க.
30 நாள் வேலை செய்தால் தானே மாதம் ஃபுல்லாக சாப்பிட முடியும்.
ஆமாங்க.
அப்போ இப்போ சாதாரண ஜீவனத்துக்கு அப்படிங்குது, உன் பாவத்தை அழிக்கிறதுக்கு எவ்வளோ தீவிரமாக அதில் போடணும் நமச்சிவாயால.
ஆமாங்க.
நமச்சிவாயான்னு ஒரு நாளைக்கு நம்ம நமச்சிவாயா சொல்லிட்டேங்க, என் பாவம்லாம் தீரலைங்கன்னா எப்படி தீரும்? ஓயாமல் சொல்லணும், இரவும் பகலும் சொல்லணும். நமச்சிவாயான்றதை நீ தான். அதனால தான் சொன்னான், நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதன். இமை நான் கண்ணு சிப்பிட்ட நேரம் கூட அதை விடக்கூடாதுறான். கண்ணு அப்படி மூடி திறக்குது பாரு, அந்த நிமிஷம் கூட அதை மறக்கக்கூடாதுன்றான்.
ஆமாங்க.
ஆனா நம்ம ஒரு முறை சொல்லி போட்டு போயிட்டு வாமா பொண்டாட்டி வாமா பொல்புங்கள அப்படின்னு சொல்லிட்டு பீச்சுக்கு கூட்டுன்னு போனா நமச்சிவாயா எங்க தீக்கும்?
கரெக்டுங்க.
அதனால நமச்சிவாயான்றதே நீ தான். நான்னா மண்ணு, மான்னா தண்ணி, சீனா நெருப்பு, பானா காற்று, யானா ஆகாயம். அப்ப 5 பஞ்சபூதமாவும் நீ இருக்கிற, உனக்குள்ள இறைவன் இருக்கிறான். இந்த இறைவனை நீ ஓயாம துதிச்சீன்னா உன் பாவங்கள்லாம் அழிஞ்சு போயிடும். ஆனா நீ தான் துதிக்கிறது இல்லையே. ஒரு முறை சொல்லிட்டீங்கன்னா மற்ற முறை நீ உன்னுடைய செயலுக்கு போயிடுற. அப்ப நமச்சிவாயாவே மறந்து போச்சு. நமச்சிவாயான்ற மந்திரத்துக்கு ஈக்குவலான மந்திரம் உலகத்துல எதுவுமே கிடையாது. அந்த வெறும் நமச்சிவாயான்னு சொல்லக்கூடாது, ஓம் நமச்சிவாயான்னு சொல்லணும்.
சரி.
ஓமை சேர்க்கலைன்னா வெறும் பெண் இருந்த மாதிரி, ஓமை சேர்த்தினா ஆணும் பெண்ணும் இணைஞ்ச மாதிரி, ஓம் சேர்த்தினா உயிரும் உடலும் இணைஞ்ச மாதிரி. ஓம் இல்லாத ஓம் சக்தி, ஓம் முருகா, ஓம் சிவா, ஓம் நமோ நாராயணா. எதுக்கு ஓமை சேர்த்தான்? நாராயணா ஓ சக்தி அப்படின்னு போட்டு வச்சுக்கலாமே, ஓம் எதுக்கு சேர்த்தான்? ஓம்ன்றது உயிர்.
அந்த உயிர் இல்லாத இந்த உடல் நிற்காது.
சரிங்க.
அதனால ஒரு நமச்சிவாயா நமச்சிவாயா, அந்த ஓம் நமச்சிவாயா, அந்த ஓமை இணைக்கும் போது தான் அந்த நமச்சிவாயாவுக்கு சக்தி பிறக்கும். உயிர் உள்ள இருக்கிறதால தான் இந்த உடலுக்கு சக்தி. நீ உன்னால நடக்க முடியுது, உன்னால ஓட முடியுது, உன்னால எல்லாம் செயலும் செய்ய முடியுது. உயிர் இல்லைன்னா படுக்க தான் ஆயிடும். அப்ப நான் ஒரு நமச்சிவாயா இருந்தால் அது படுக்கை ஆயிடும். உயிரும் உடலும் சேரும் போது இயக்கத்துக்கு வந்துடும். அதை சேர்ந்து செய்யும் போது தான் ஓயாம செய்யனால தான் சொன்னான் நமச்சிவாயா வாழ்க. இது நல்லா இருக்கணும். அந்த உடல் நல்லா இருந்தால் தான், இந்த உடல் நல்லா இருந்தால் தான் அதில் நாதன் குடியிருப்பான்.
ம்.
அப்ப நாதன் என்றவன் இறைவன், இறைவனும் நீயும் சேர்ந்து தான் ரெண்டு பேராக தான் இருக்கிறீங்க.
சரிங்க.
அதனால நமச்சிவாயா வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தாழ் வாழ்கன்னா. இப்ப நிறைய இடத்துல போய் போடுறாங்க, புக்கில் போடுறாங்க, கோகழி ஆண்ட குரு மனிதன்றாங்க.
ம்.
குரு மனிதன் இல்லை, கோகழி ஆண்ட குருமணி. குருமணின்னா கண்மணி.
ஓ.
இந்த கண்மணி தான் மனிதனுக்கு குருவா நிற்குது. இதில் தான் கடவுளுடைய இயக்கம் விந்து இருக்குது. டாக்டர் கிட்ட போனீங்கன்னா கண்ணை திறந்து பாப்பா, அவர் பொழைக்காத பொழைக்காத பொழைப்பாருன்ட்டு. அப்போ அதில் இருக்கிற அந்த சூட்சம விந்து இல்லைன்னு சொன்னால் தேராது, எத்தனை போயிட்டு வீட்டுக்குன்னுவான்.
ம்.
அப்போ கண்ணில் குருமணியா கடவுள் நிற்கிறான் அப்படின்றதுனால சொன்னான் குருமணி தாழ் வாழ்கன்னா. இவன் குரு மனிதன் தாழ் வாழ்கன்றான். தப்பு தப்பாக எழுதினுக்கிறாங்க, தப்பு தப்பாக பேசுங்கிறாங்க, என்ன பண்ணுறது? அதனால இந்த வார்த்தைகளை இணைச்சி ஓயாம சொல்லணும். அதனால மாணிக்கவாசகர் கண் இமைக்கிற நேரம் கூட அதை மறந்துடக்கூடாது.
மந்தம்.
நீ எதை ஒன்னாலும் மறக்கலாம், இதை மறக்காத அப்படின்னாரு. நீ ஒரு முறை போய் ஓம் நமச்சிவாயான்னு சொல்லி போட்டு மற்ற காரியம் கூட்டத்தை இட்டுன்னு கும்மாலாட்சியம் செஞ்சீங்கன்னா கடவுள் வரமாட்டார், உன் பாவமும் தீராது சாமி. உன் பாவம் தீரணும்னா நீ ஓயாம ஒழிக்கணும். எல்லா செயலுக்கும் அதனுடைய பலனை அனுபவிக்கணும்னா நீ ஓயாம செய்யணும். அது எந்த செயலாக இருந்தாலும், வீட்டு செயலாக இருந்தாலும் சரி, கடவுள் செயலாக இருந்தாலும் சரி, தொழில் செயலாக இருந்தாலும் சரி, ஓயாம ஒரு நாள் போய் வேலை செய்யிட்டு ஒரு மாதம் சம்பளம் கொண்டா கொடுக்க மாட்டான்.
சரிங்க.
அது மாதிரி ஒரு மாதம் ஒரு நாளைக்கு போய் நமச்சிவாயான்னு சொல்லிட்டுனா கடவுள் என் பாவத்தெல்லாம் தீர்த்தம் தீர்க்க மாட்டான். இதெல்லாம் யோசனை பண்ணி செய்யுங்க. சொல்லு
சரிங்க.
அது உள்ளுக்குள்ளேயே சொல்லணுமா இல்ல வெளியே சொல்றது
ஏன்
ஏம்மா, நீ உள்ளுக்குள்ளவும் சொல்லு, வெளியவும் சொல்லு.
நல்லதா? உள்ளுக்குள்ளேயே சொல்றது நல்லதா வெளியே?
வெளியே போனீன்னா உள்ளுக்குள்ள சொல்லு, உள்ளே இருந்தீன்னா வெளியில சொல்லு.
ஐயா, பட்டினத்தார் பாடல் ஒரு வரி மட்டும் சொல்றேன். அந்த பாடல் பட்டப்பகலை இரவென்று கூறும் பாதகரே அப்படின்னு சொல்றாரு. இந்த பட்டப்பகல் என்று இரவு என்ன சொல்றாருன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
பட்டப்பகலை இரவென்று கூறிடும் பாதகரேன்னு சொல்ல, அதுக்கு முன்னாடி நிறைய சொல்றாரு, பாதி பாதியாக எழுதின்னு வராதிங்க.
சரிங்க.
அவர் சொல்றாரு, இறைவன் இல்லாத இடத்துல உயிரினங்கள் வாழ முடியாது. இறைவன் எங்க இருக்கிறானோ அங்கதான் உயிரினம் வாழும்.
சரி.
அப்படிப்பட்ட உயிரினம் வாழற இடத்துல இறைவனை இவன் மறந்துட்டு இவன் தான் பெருசுன்னு வாழ்ந்துன்னுக்கிறான். ஆனா இவன் இறைவனுடைய தொடர்பு இவனுக்கு இல்லைன்னா இவன் படுக்க தான். இறைவன் உலகத்துல பிராணனா இருந்து நம்மளை இயக்கிக்கணுங்கிறான். நம்ம அபானனா இருந்து நியூட்ரல் பேஸ் மாதிரி இறைவன் வந்து நியூட்ரல் பேஸாக இருக்கிறான், நம்ம நியூட்ரலாக இருக்கிறோம்.
சரிங்க.
அதனால அவர் சொல்றாரு, கடவுள் இல்லாத இடமே இல்லைப்பா அப்படின்றதுக்காக அந்த பாடலை சொல்றாரு. 8 திக்கும் 16 கோணமும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளைத்தோங்கும் சோதியை மூடரெல்லாம் கட்டி உருட்டி தம் அக்கத்தில் வைத்தார் கருத்தில் வையார்னு. இறைவன் அக்கில் வச்சு சுத்திங்கிறான்டா, இவன் நெஞ்சில வச்சு சுத்தல. இவனுக்கு வந்து பக்கத்திலே தான் இருக்குது கடவுள், ஆனா இவன் கண்ணுக்கு தெரியல அது அப்படின்றதுக்காக சொல்ற. பட்ட பகலை இரவென்று கூறிடும் பாதகர் என்றது. இரவு பகல் இல்லாத நிலை அவருக்கு.
சரிங்க.
ஆனா நமக்கு இரவு பகல் வரும். மனுஷன் சாதாரண மனுஷன் ஆசையில மறை இருக்கிற வாழறோம் இல்லையா, நமக்கு இரவு பகல் வரும்.
ம்.
அந்த இரவு பகல் அவங்களுக்கு ஆசை அற்றதால இரவு பகல் கிடையாது, எல்லாமே பகல். அவர் பூம்புகாரில் பிறந்தார், பூம்புகாரில் வளர்ந்தார், ஞானி ஆனார், எல்லாம் உலகம் ஃபுல்லாக சுத்தினார், உஜினி நாட்டுக்கு போனார், மத்திய பிரதேசத்துக்கு. அங்கேருந்து திருப்பி பூம்புகார் வந்தார்.
சரிங்க.
பூம்புகாரில் வந்து அப்போல்லாம் ட்ரெயின் கிடையாது, வசதி கிடையாது, துட்டு கிடையாது அவர்கிட்ட. அவர் கோமணம் கட்டின்னு வீட்டில் வாசலில் விட்டுட்டு யாருன்னா எடுத்துங்கன்ட்டு வந்துட்டார். நம்ம ஒரு 500 ரூபாய் தாரம் வந்து போய் 5 நாளுக்கு அங்கேயே போய் தேடிங்கிறோம் நம்ம ஆசை. அவர் கோடிக்கணக்கான சுத்த அரசனை விட அதிகமாக இருந்து கூட விட்டுட்டு வந்தார். அதனால ஆசை அத்து போச்சு அவருக்கு. அதனால அவருக்கு இரவு பகல் இல்லாத நிலைமை ஆகி போச்சு. ரெண்டாவது, இறைவனை இதயத்தில் வச்சிருந்தார் அவரு. நம்ம அக்கில் வச்சுன்னு சுத்திங்கிறோம். அந்த இறைவனை இதயத்தில் வச்சதால இறைவனுடைய ஒளி உள்ள கொடுக்கும்போது நமக்கு இருள் இல்லாமல் போயிடுச்சு அவருக்கு. நம்ம அக்கல்ல வச்சுங்கிறதால உள்ளெல்லாம் இருட்டாக தானே வச்சுன்னுக்குறோம், சும்மா மேலே வெள்ளையா துணி போட்டுங்கிறோம். இதயத்தை நல்லா கருப்பா அமாவாசை மாதிரி இல்லை வச்சுங்கிறோம், பௌர்ணமி மாதிரி ஆக்கிறதே கிடையாது. அதனால தான் பௌர்ணமி பூஜை வைக்கிறேன் நான், கொஞ்சமாவது வெளிப்பீங்களான்ட்டு.
சரிங்க.
அதனால இறைவனை சுமக்க கத்துங்க. அங்கேருந்து காசு இல்லாத நடந்து ஒவ்வொரு கோவிலா வந்து திருவத்தூர் வரைக்கும் வர்றாரு.
ம்.
நம்ம பக்கத்து வீட்டுக்கு போனோன்னா பைக் எடுத்துன்னு போகிறோம், பக்கத்து வீட்டுக்கு போகிறோன்னா கார் எடுத்துன்னு போகிறோம். நடந்தே சுத்துனாங்க. அவங்களுடைய குறிக்கோள் இறைவன் மட்டும்தான் உறவு, இந்த மனித உறவே கிடையாது. அப்படி வந்து அடைஞ்ச மகான் சொல்றாரு, அவருக்கு ஆனந்தம் பொங்கி போச்சு. அங்க சமாதி ஆக போறாரு, இறைவனோட கலக்க போறார் திருவத்தூர்ல. பேக்கரும்பனுடைய முனை உனக்கு எங்க தித்திக்குமோ அங்கதான்டா உனக்கு மோட்சம்னு இறைவன் சொல்லிடுறான்.
சரிங்க.
இறைவன் எவ்வளவு பேர் அறிவாளிப்பார். திருவிடை மருதூர்ல பத்ரகிரிக்கு மோட்சம் கிடைச்சிச்சு.
ம்.
அப்போ இவர் கேட்குறாரு, அவனுக்கு 4 வார்த்தை இங்கிலீஷில் சேர்த்து கூட சொல்ல கும்பிட தெரியாது உன்னை, அவனுக்கு மோட்சம் கொடுத்துட்டேன், நான் இவ்வளோ வருஷமாக உன்னை புகழ்ந்து தள்ளிங்கிறேன், எனக்கு மோட்சம் கிடைக்கலன்னா உனக்கு கரும்பனுடைய முனை எங்கே தித்திக்குதோ அங்கடா மோட்சம்ட்டார்.
ம்.
இந்த ஊருக்கு போ மோட்சம் அடைவேன்னு சொல்லலை.
ஆமாம்.
சொல்லியிருந்தாருன்னா அவருடைய புகழ் வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிருக்காது. இறைவன் எவ்வளோ பெரிய அறிவாளி பாரு. எல்லா கோயில்லையும் போய் எல்லா கோயில்லையும் பாட்டு பாடுறாரு. அதனால எல்லாருக்கும் அவரை தெரிஞ்சு போச்சு. பத்ரகிரின்னு தனியாக ஒரு வரலாறு இருக்க முடியாது. பட்டணத்தாரை தொட்டாதான் பத்ரகிரி வருவார்.
ஆமாம்.
அவ்வளோ புகழ்வார்ந்த மகான், புனித மகான் பட்டினத்தார். எனக்கு எல்லா மகானை விட பட்டினத்தாரை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு ஏழை ஞானியா போகிறது ஈஸி, வறுமையில ஞானியா போயிடுவான், பல இன்னல்களில் வர ஞானியா வருவான். ஆனால் செல்வந்தன் இந்த ஞானப்பாதைக்கு வரமாட்டான்.
ம்.
அவர் அவ்வளோ பெரிய செல்வந்தனாக இருந்து கூட ஞானப்பாதைக்கு வந்தார். இது இறைவனுடைய கட்டளை. அப்போ அந்த திருவத்தூர் வந்து எல்லா கோயிலும் வந்து பாடி வரும்போது அந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா நம்மெல்லாம் பார்த்தாக்கா தவுளூண்டு இருக்குது
ஆமாங்க.
இல்லையா?
ஆமாம்.
கருப்பாக ஒரு கல், அது மேலே இன்னொரு கல் சொறி வச்சுக்குது, அதானே லிங்கமாக இருக்குது.
ஆமாங்க ஐயா.
உலகத்திலேயே கடவுளுன்னு சொல்றது சிவலிங்கம் தான், மற்றதெல்லாம் கற்பனை கடவுள் தான், நிஜம் கிடையாது.
சரிங்க.
ஆனால் சிவலிங்கம் மட்டும்தான் நிஜ கடவுள். உலகம் தோன்றியப்போ தோன்றியதா தான். இந்த பூமியே லிங்க வடிவில் தான் இருக்குது.
சரி.
மற்ற மதங்கள்லாம் இப்போ வளர்ந்து போச்சு, அது அது அவங்கவுங்க ஒரு ஒரு மதத்தை கட்சி மாதிரி ஆகிப்போச்சு அது. ஆனால் கடவுள் வழிபாடுன்னா அது சிவலிங்க வழிபாடு தான். அதனால தான் அவை சொல்லிச்சு, சத்தத்தினுள்ளே சதாசிவம் பார்த்து, சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் பார்த்துருந்துச்சு.
ம்.
அறிவில பாடுறா சிவலிங்கத்தை, கண்ணால் புற கண்ணால் பார்க்காத, தெரியாது உனக்கு அதனுடைய அருமை. அப்படி பார்த்தீங்கன்னா அது கல்லாக தான் தெரியும். ஆனால் அறிவில் பார்த்தீங்கன்னா அது கடவுளாக தெரியுண்டாந்துச்சு.
ஆமாம்.
அப்படிப்பட்டது அந்த சிவலிங்கம்ன்றது உலகம் தோன்றும் போது தோன்றியது. மற்ற மதங்கள் அப்புறம் தோன்றியது தான், இடையில வந்து பழுப்பு நத்த வந்த மாதிரி.
ம்.
ஆனால் சிவலிங்கத்துக்கு வந்து கடவுள், அதுக்கு ஒரு பேர் கிடையாது, மதம் கிடையாது, அது தெய்வம் அவ்வளோதான், லிங்கம் அவ்வளோதான். அது எந்த மதத்தையும் சார்ந்தது இல்லை.
சரிங்க.
அப்படிப்பட்ட சிவலிங்கம் எப்படி இருக்குதுன்னு சொல்றாரு அவருங்க. கண்டம் கரியதாம் கரும்பு. அது பார்த்தா கண்ணங்கரேன்னு இருக்குதான்.
ம்.
கண்டம் கரியதாம் கரும்பு, கண் மூன்றுடையதாம், அண்டத்தை போன்றதாம், தொண்டருக்கு தித்திக்கும் கடல் அருகே நிற்கும் கரும்புன்னாரு. அது யாருக்கு தித்திக்கும்னாரு?
தொண்டருக்கு.
அந்த சிவனுடைய தொண்டனுக்கு அது தித்திக்கல. மற்றவன்லாம் பார்த்தா அது கல்லை தாண்டா தெரியும் அப்படின்னு. அது எப்படிடா இருக்குதுன்னா பார்த்தா எவ்வளோண்டு இருக்குதுன்ற, அது ஆகாயத்துக்கும் பூமிக்கும் சரியா நிற்கிதுடா அதுன்றான்.
ம்.
அந்த அளவுக்கு ஆனந்த கூத்தாடி இறைவனோட திருவத்தூர்ல ஒற்றி ஊரார்ன்ற கோயிலில் கலந்தாரு பட்டினத்தார். அப்படிப்பட்ட அற்புத மனிதர்கள். ஆனால் பிறப்பு மனிதனாக தான் பிறந்தாங்க. ஆனால் கடைசியில் தெய்வமாக மாறினாங்க.
ம்.
ஆனால் நம்ம அதை மாறவே முடியலையே, ஆசை விட மாட்டேந்த, பாசம் விட மாட்டேந்த. எங்கே போனாலும் நம்ம பிள்ளைங்களை முடி போட்டுல இட்டுன்னு திரியிறோம்.
அப்புறம் நமக்கு எங்கேருந்து தெய்வம் வர்றது கூட?
ஆமாங்க.
இது எல்லாத்தையும் விட்டோம்னா தெய்வம் நம்ம கூட துணைக்கு வரும். நம்ம தான் எதையுமே ஒரு இல்லை வந்த வச்சுங்கிறது தான் துணைக்கு வருது. அதான் சொன்னான், படைத்ததெல்லாம் விட்டு படைத்தவனை நோக்கி பயணம் பண்ணுறான். கடைசி காலத்தில் நீ பத்தது, நீ சேர்த்தது, நீ சொத்து, உன் சுகம் எல்லாத்தையும் விட்டு எவன் படைச்சானோ அவனை தேடி நிற்கிறியாடா. அதை இருக்கும்போது தேடி பாரு, அதனுடைய அருமை தெரியும்னு.
ம்.
ஆனால் நம்ம தேடுறதில்லை, நம்ம மனம் இடம் கொடுக்கல, ஆசை தடுக்குது, பாசம் தடுக்குது, எல்லாத்த விட காமம் தலையில் ஏறி உச்சத்தில் ஆடுது. இதனால் தெய்வத்தை நாட முடியாமல் போயின்னுக்குறோம்.
ம்.
எவன் ஒருத்தன் குடும்பத்துக்கு அடிமையாகிறோன்னு அவன் தெய்வத்தை வழிபடவே முடியாது.
சரிங்க.
குடும்பம் அது பாட்டுக்கு இருக்கணும், நான் பாட்டுக்கு தெய்வ வழிபாட்டில் இருக்கணுன்றவங்க மட்டும்தான் சாத்தியம். பொண்டாட்டிக்கு பிள்ளைங்களுக்கு பொண்ணுங்களுக்கு அடிமையாக இருக்கிறவன் தெய்வ வழிபாடு பண்ண முடியாது. ஏதோ இருக்கலாம் அதில், ஆனால் உண்மையான தெய்வ வழிபாடு பண்ண முடியாது.
ம்.
கூட்டம் ஜாஸ்தியாகும் போது வெளியே வெயில்லையும் மழையிலையும் நிற்கிறீங்க. நேற்று வெயில் மட்டும் இருந்தது, உசு அசுன்னுட்டு ஜனங்க வெளியே நின்றுது. அதே மழை பெஞ்சிருந்ததுன்னா செதறி போயிருக்கோம். இப்படிலாம் செதறக்கூடாது. நம்மளை நம்பி வர ஜனங்க ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து பேச்சை கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் எதிராக அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிங்கிறோம். ஒரு 1500 பேர் உட்கார்ற மாதிரி. அந்த பில்டிங்குக்கு முடிஞ்சவங்க ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும், உதவிகள் செய்யணும்னா செய்யுங்க. ஆனால் யாரும் உதவி செய்யணும்னு இங்கே கட்டாயமே கிடையாது. விருப்பம் இருந்தால் செய்யுங்க, விருப்பம் இல்லை இல்லை நம்மளால் முடியல அப்படின்னா விட்டுடுங்க. இது குரு சொன்னார் உதவி செய்ய சொன்னார்னு கடன்களை வாங்கிட்டு வந்து இங்கே கொடுக்காதீங்க. கொடுத்துட்டு நீங்கள் கஷ்டப்படாதீங்க. அதனால் உதவிகள் செய்யணுன்றவங்க அந்த ஆசிரமத்துக்கு உதவி செய்யணும்னா இன்றைக்கி நம்ம செய்கிற உதவி நாளைக்கு 1000 பேர் 2000 பேருக்கு அது பயன் தரும். அதுக்காக முடிஞ்சவங்க செய்யுங்க, உங்களுக்கு அது புண்ணியத்தை தரும். அதனால் அந்த மாதிரியான உதவிகள் செய்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதை சீக்கிரம் கட்டி முடிக்கலாம். ஜனங்க கஷ்டம் இல்லாத உள்ளே உட்காந்து கிளாஸ் நடக்கும்போது சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கு போகும்போது அப்படியே பக்கத்துலேயே போடலாம் சாப்பாட்டுக்கு. அது ஈஸியாக இருக்கும், மக்கள் கஷ்டம் இல்லாத இருக்கும். இல்லைன்னா இப்போ வெயிலே எப்படியோ வெயிலில் கீழ வெளியே நிற்கிறீங்க, மழை வந்ததுன்னா எங்கே நிற்க முடியும், ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டின்னு இருக்கிறோம். வெறும் மண்டபம் தான், அது ஆள் தான். அந்த ஆள் வந்து திறக்கிறதுக்கு அது கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி கிட்ட ஆகுது. அதை ஏதோ இங்கே உபதேச காசு, டொனேஷன் கொடுக்குற காசு போட்டு இது வரைக்கும் இவ்வளோ வேலை செய்திருக்கிறோம். இன்னும் வேலைகள் குறையா நிற்கிது. அந்த குறைகளை தீர்றதுக்கு நீங்கள் எல்லாரும் உதவி செய்தீங்கன்னா அது முழுமை பெறும். முழுமை பெற்றதுன்னா நம்ம எல்லா மக்களுக்கும் அது பயன் தரும்.
நன்றி, வணக்கம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். போலி வாக்கத்தின் சண்முக நாயகன் சன்னதி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனி.